டொனால்ட் Trump வருகிற ஜனவரி மாதம் அமெரிக்க அதிபராக பதவியேற்க இருக்கிறார். அமெரிக்க அதிபராக Trump வர இருக்கும் நிலையில் அமெரிக்காவை விமர்சிக்க உலக நாடுகளே தயங்கி வருகிறது. இந்த நிலையில் ட்ரம்பின் ஒரு பதிவிற்கு தரமான பதிலடியை தந்திருக்கிறார் நமது மத்திய அமைச்சர் jaishankar. இதை உலக நாடுகளே யாரா இந்த அமைச்சர் என உற்று நோக்கி பார்க்கிறார்கள். பிரேசில், india, ரஷ்யா, சீனா, தென்னாப்பிரிக்கா ஆகிய நாடுகளை கொண்ட வலுவான கூட்டமைப்பு தான் பிரிக்ஸ். இந்த பிரிக்ஸ் நாடுகளின் கூட்டமைப்பு வருடா வருடம் நடப்பது வழக்கம். பிரிக்ஸ் நாடுகள் சேர்ந்து பிரிக்ஸ் கரன்சியை உருவாக்கும் திட்டத்தில் உள்ளது. பிரிக்ஸ் நாடுகள் தங்களுக்கு இடையே இந்த நாணயத்தை மட்டும் பயன்படுத்தும். இது அமெரிக்க டாலரின் வீழ்ச்சியாக பார்க்கப்படும். இதனால் உலக அரசியலே மாறும். எண்ணெய் பொருட்கள் டாலருக்கு பதிலாக பிரிக்ஸ் கரன்சியில் வாங்கப்படும். முக்கியமாக சீனா, ரஷ்யாவிற்கு எழுச்சியை இது கொடுக்கும் என்பதால் அமெரிக்கா, ஜப்பான், ஆஸ்திரேலியா, ஐரோப்பா அதிர்ச்சியில் உறைந்துள்ளன. இதைத்தான் Trump எதிர்த்திருக்கிறார். பிரிக்ஸ் நாடுகள் தான் ஏற்கனவே உலகின் பொருளாதாரத்தில் முக்கிய பங்கு வகிக்கிறது. உதாரணமாக ரஷ்யா, சீனா, india ஆகியவைதான் உலக பொருளாதாரத்தில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில் டாலரை கைவிட்டால் அது அமெரிக்காவிற்கு பெரிய அடியாக இருக்கும். இதனால் அதிர்ச்சியில் உறைந்திருக்கிறது அமெரிக்கா. இந்த நிலையில்தான் பிரிக்ஸ் நாடுகளுக்கு அமெரிக்க அதிபர் டொனால்டு Trump ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். அதில் அமெரிக்க அதிபர் டொனால்டு Trump தன்னுடைய போஸ்டில், பிரிக்ஸ் குழு தனியாக நாணயம் ஒன்றை உருவாக்க பார்த்ததை அமெரிக்கா வேடிக்கை பார்த்த காலம் போய்விட்டது. பிரிக்ஸ் நாடுகள் புதிதாக நாணயம் எதையும் உருவாக்க கூடாது. இல்லை என்றால் ஏற்கனவே இருக்கும் வேறு நாட்டு நாணயத்தை பயன்படுத்தக்கூடாது. அமெரிக்க டாலரை மட்டுமே இவர்கள் பயன்படுத்த வேண்டும். இல்லை என்றால் அவர்களுக்கு நூறு சதவீதம் கூடுதல் வரி விதிக்கப்படும். அமெரிக்காவில் அவர்கள் தங்கள் பொருட்களை விற்பனை செய்யும் முடிவை கைவிட்டு விடலாம். வேறு யாராவது ஏமாளி கிடைத்தால் அவர்களிடம் அவர்கள் போய் வியாபாரம் செய்யட்டும். பிரிக்ஸ் நாடுகள் சர்வதேச வியாபாரத்தில் டாலரை தவிர வேறு எதையும் பயன்படுத்தக்கூடாது. டாலர் வேண்டாம் என்றால் அமெரிக்காவுடன் உங்களுக்கு உள்ள உறவையும் துண்டித்துக் கொள்ளுங்கள் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு Trump எச்சரித்திருக்கிறார். இந்த நிலையில் அமெரிக்க அதிபர் Trump india உள்ளிட்ட நாடுகளுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கும் நிலையில் வெளியுறவுத்துறை அமைச்சர் jaishankar ட்ரம்பிற்கு பதிலடி கொடுத்திருக்கிறார். அதில் ஒவ்வொரு நாட்டிற்கும் ஒவ்வொரு எதிர்ப்பு இருக்கும். அதிலும் ஒரு அதிபர் இரண்டாம் முறையாக ஆட்சிக்கு வருகிறார் என்றால் அவரின் முதல் கட்ட ஆட்சிக்கும் இரண்டாம் கட்ட ஆட்சிக்கும் இடையில் உள்ள வேறுபாடுகள் கவனிக்கப்படும். முதன்முறை ஆட்சி செய்தது போலவே செய்வாரா என்ற கேள்விகள், எதிர்பார்ப்புகள் நிலவும். இங்கே india, அமெரிக்கா என இரண்டு பெரிய நாடுகள், இரண்டும் வலுவான பொருளாதாரம் கொண்ட நாடுகள். நான் நம்பிக்கையுடன் சொல்கிறேன், இரண்டு நாட்டு உறவுகள் இத்தனை காலம் வலுவடைந்து கொண்டே இருக்கிறது, இனியும் வலிமையடையும். அவர்கள் எதையாவது கொடுத்தால் நாங்கள் திருப்பி கொடுப்போம். இது கொடுக்கல் வாங்கல் முறையில்தான் இருக்கும். இரு நாட்டு உறவு முறைகள் அப்படித்தான் இருந்தது, இனியும் அப்படித்தான் இருக்கும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் jaishankar தெரிவித்திருக்கிறார்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.